வணக்கம். சன்ஸ்டார் மீடியா செய்திகள். புதுச்சேரி சட்டப்பேரவையில் நடைபெற்ற ஆயுத பூஜை விழாவில் முதலமைச்சர் ரங்கசாமி கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தார். புதுச்சேரி வில்லியனூர் அருகே பிரபல ரவுடி வெட்டி படுகொலை செய்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரி முத்தியால்பேட்டை பெருமாள் கோயில் ஆட்டோ ஸ்டாண்டில் ஆயுத பூஜை விழா கொண்டாடப்பட்டது. முத்தியால்பேட்டை ஸ்ரீ ரேணுகா ஆட்டோ ஸ்டாண்டில் நடைபெற்ற ஆயுத பூஜை விழாவில் சமூக சேவகர் ராஜா சந்துரு கலந்து கொண்டு ஆட்டோ தொழிலாளர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கியதுடன் ஆட்டோ தொழிலாளர்களுக்கு ஆட்டோ ஓட்டி மகிழ்ச்சியுடன் ஆயுத பூஜையை கொண்டாடினார். புதுச்சேரி கடற்கரை சாலையில் உள்ள காந்தி சிலை ஆட்டோ ஸ்டாண்டில் ஆயுத பூஜை விழா சங்க நிர்வாகிகளால் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. புதுச்சேரியில் திமுக தேர்தல் பொறுப்பாளராக அறிவிக்கப்பட்டுள்ள பாராளுமன்ற உறுப்பினர் ஜெகத் ரட்சகனை திமுக செயற்குழு உறுப்பினர் ஜே வி எஸ் ஆறுமுகம் சந்தித்து வாழ்த்து பெற்றார். இனி விரிவான செய்திகள். புதுச்சேரி சட்டப்பேரவையில் நடைபெற்ற ஆயுத பூஜை விழாவில் முதலமைச்சர் ரங்கசாமி கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தார். புதுச்சேரி சட்டப்பேரவையில் உள்ள முதலமைச்சர் அலுவலகத்தில் இன்று ஆயுத பூஜை விழா கொண்டாடப்பட்டது. முதலமைச்சர் ரங்கசாமி தீபாரதனை காண்பித்து சுவாமி தரிசனம் செய்ய பூஜையில் சபாநாயகர் செல்வம், துணை சபாநாயகர் ராஜவேலு, சட்டமன்ற உறுப்பினர்கள் உள்ளிட்ட அலுவலக ஊழியர்கள் கலந்து கொண்டனர். புதுச்சேரி வில்லியனூர் அருகே பிரபல ரவுடி வெட்டி படுகொலை செய்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரி வில்லியனூர் அடுத்த பத்துக்கண்ணு ராமநாதபுரம் சாலையில் நேற்றிரவு இளைஞர் ஒருவரை ஒரு கும்பல் வெட்டி படுகொலை செய்துவிட்டு தப்பி சென்றதாக வில்லியனூர் போலீசாருக்கு தகவல் கிடைத்தது. சம்பவ இடத்திற்கு சென்ற ஆய்வாளர் கலைச்செல்வன் தலைமையிலான காவல்துறையினர் படுகொலை செய்யப்பட்டவரின் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக புதுச்சேரி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். அதனைத் தொடர்ந்து விசாரணை நடத்தினர். படுகொலை செய்யப்பட்ட வாலிபர் புதுச்சேரி முத்தியால்பேட்டை டிவி நகரை சேர்ந்த கிருஷ்ணமூர்த்தி மகன் அப்பு என்ற அன்பழகன் என தெரியவந்தது. பிரபல ரவுடியான இவர் கடந்த இரண்டாயிரத்தி பதினைந்தில் அதே பகுதியைச் சேர்ந்த தனது உறவினர் பிரபு என்பவர் படுகொலை செய்யப்பட்ட வழக்கில் முக்கிய குற்றவாளியாக உள்ளார். இந்த விசாரணை நீதிமன்றத்தில் நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் அப்பு கடந்த சில மாதங்களுக்கு முன்பு தொண்டமானத்தம் பகுதியில் வாடகை வீட்டில் தங்கி கூலி வேலை செய்து வருகின்றார். இந்த நிலையில் ராமநாதபுரம் சாலையில் உள்ள பாரின் மது அருந்துவிட்டு வெளியே வந்த அப்புவை நோட்டமிட்ட மர்ம கும்பல் மாஞ்சாலை பகுதியில் சென்றபோது கத்தியால் வெட்டி படுகொலை செய்து தப்பி சென்றது.
பிரபு படுகொலைக்கு பழிக்கு பழி அப்பு கொலை செய்யப்பட்டு இருக்கலாம் என காவல்துறையினர் முதற்கட்ட விசாரணையில் தெரியவந்துள்ளது. இக்கொலை வழக்கு குறித்து வில்லியனூர் போலீசார் வழக்கு பதிந்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். புதுச்சேரி முத்தியால்பேட்டை பெருமாள் கோயில் ஆட்டோ ஸ்டாண்டில் ஆயுத பூஜை விழா கொண்டாடப்பட்டது. இதில் திமுக தலைமை பொதுக்குழு உறுப்பினர் மு. பிரபாகரன் கலந்து கொண்டு ஆட்டோ தொழிலாளர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கினார். முத்தியால்பேட்டை பெருமாள் கோயில் ஆட்டோ ஸ்டாண்டில் ஆயுத பூஜை விழா வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இதில் திமுக தலைமை பொதுக்குழு உறுப்பினர் மு. பிரபாகரன் அவர்கள் கலந்து கொண்டு ஆட்டோ ஸ்டாண்டில் உள்ள ஆட்டோக்களுக்கு சிறப்பு பூஜை செய்தார். அதனைத் தொடர்ந்து ஆட்டோ தொழிலாளர்கள் அனைவருக்கும் பூஜை பொருட்கள் மற்றும் சீருடை வழங்கி சிறப்பு செய்தார். இந்நிகழ்ச்சியில் ஆட்டோ சங்க தொழிலாளர்கள், தொகுதி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். முத்தியால்பேட்டை ஸ்ரீ ரேணுகா ஆட்டோ ஸ்டாண்டில் நடைபெற்ற ஆயுத பூஜை விழாவில் சமூக சேவகர் ராஜா சந்துரு கலந்து கொண்டு ஆட்டோ தொழிலாளர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கியதுடன் ஆட்டோ தொழிலாளர்களுக்கு ஆட்டோ ஓட்டி மகிழ்ச்சியுடன் ஆயுத பூஜையை கொண்டாடினார். முத்தியால்பேட்டை ஸ்ரீ ரேணுகா ஆட்டோ ஸ்டாண்டில் ஆயுத பூஜை விழா மிகவும் கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. இவ்விழாவில் சிறப்பு அழைப்பாளராக சமூக சேவகர் ராஜா சந்துரு கலந்து கொண்டு ஆட்டோக்களுக்கு பூஜை செய்து விழாவை துவக்கி வைத்தார். அதனைத் தொடர்ந்து ஆட்டோ சங்கத்தில் உள்ள நிர்வாகிகள், உறுப்பினர்கள் அனைவருக்கும் நலத்திட்டமாக எரிவாயு சிலிண்டர் அடுப்பு வழங்கி மகிழ்வித்தார். அதனைத் தொடர்ந்து ஆட்டோ ஓட்டுநர்களுடன் ஒன்று கூடி ஆட்டோ ஓட்டிக்கொண்டு தொழிலாளர்களுடன் ஆயுத பூஜையை மிக சிறப்பாக கொண்டாடினார். முன்னதாக ஆட்டோ சங்க நிர்வாகிகள் அனைவரும் ஒன்று சேர்ந்து சமூக சேவகர் ராஜா சந்துரு அவர்களுக்கு சால்வை அணிவித்து மரியாதை செய்தனர். இந்நிகழ்ச்சியில் ஆட்டோ சங்க நிர்வாகிகள், உறுப்பினர்கள், ராஜா சந்துரு அறக்கட்டளை நிர்வாகிகள், பொதுமக்கள் என திரளாக கலந்து கொண்டு சிறப்பித்தனர். நடிகர் திலகம் செவாலிய சிவாஜி கணேசன் அவர்களின் தொண்ணூற்றி ஏழாவது பிறந்தநாளை முன்னிட்டு பிள்ளை தோட்டத்தில் அமைந்துள்ள மாநில தலைமை மன்றத்தில் தலைவர் ஜி மாயன் அவர்கள் தலைமையில் நடிகர் திலகம் சிவாஜி கணேசனின் திருவுருவப்படம் அலங்கரிக்கப்பட்டு அஞ்சலி செலுத்தப்பட்டது. அதனைத் தொடர்ந்து அப்பகுதி வழியாக சென்ற நூற்றுக்கணக்கான பொதுமக்கள் மற்றும் வருகை புரிந்த நிர்வாகிகள், பத்திரிகை நண்பர்கள் அனைவருக்கும் இனிப்புகள் வழங்கி நடிகர் திலகத்தின் பிறந்தநாள் சிறப்பான முறையில் கொண்டாடப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக சட்டமன்ற உறுப்பினர் ஜி நேரு என்ற குப்புசாமி அவர்களும், பாஸ்கர் என்ற தட்சிணாமூர்த்தி அவர்களும், மாநில என்ஆர் காங்கிரசின் பொதுச் செயலாளர் என் எஸ் ஜே ஜெயபால் அவர்களும், அகில இந்திய சிவாஜி மன்ற செயலாளரும் விக்ரம் பிரபு தலைமை மன்றத்தின் தலைவருமான ஓம் சக்தி ரமேஷ் அவர்களும், சிவாஜி மன்றத்தின் பொதுச் செயலாளர் சுந்தரராஜன் மற்றும் மன்றத்தின் நிர்வாகிகள் ரவிச்சந்திரன், ராம்குமார், சீதாராமன், நரசிம்மன், ஏழுமலை நடராஜன், சவுந்தரராஜன், மோகன் மற்றும் பலர் கலந்து கொண்டனர். புதுச்சேரி கடற்கரை சாலையில் உள்ள காந்தி சிலை ஆட்டோ ஸ்டாண்டில் ஆயுத பூஜை விழா சங்க நிர்வாகிகளால் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. புதுச்சேரி கடற்கரை சாலையில் உள்ள காந்தி சிலை ஆட்டோ ஸ்டாண்டில் ஆயுத பூஜை விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. இவ்விழாவிற்கு ஆட்டோ சங்க தலைவர் சம்பத் தலைமை தாங்கினார். செயலாளர் முருகன் முன்னிலை வகித்தார். அதனைத் தொடர்ந்து சங்கத்தில் உள்ள உறுப்பினர்களின் அனைத்து ஆட்டோக்களுக்கும் சிறப்பு பூஜை செய்யப்பட்டு ஆயுத பூஜை வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. அதனைத் தொடர்ந்து சங்கத்தில் உள்ள உறுப்பினர்கள் அனைவருக்கும் ஆட்டோ சங்க தலைவர் சம்பத் அவர்கள் ஓட்டுநருக்கான சீருடை மற்றும் ரூபாய் ஐயாயிரம் பணம் வழங்கி அனைத்து தொழிலாளர்களையும் மகிழ்வித்தார். இந்நிகழ்ச்சியில் ஆட்டோ சங்க நிர்வாகிகள், தொழிலாளர்கள் ஒன்று கூடி விழாவை சிறப்பாக கொண்டாடினர். புதுச்சேரியில் திமுக தேர்தல் பொறுப்பாளராக அறிவிக்கப்பட்டுள்ள பாராளுமன்ற உறுப்பினர் ஜெகத் ரட்சகனை திமுக செயற்குழு உறுப்பினர் ஜே வி எஸ் ஆறுமுகம் சந்தித்து வாழ்த்து பெற்றார். புதுச்சேரி தேர்தல் பொறுப்பாளராக திமுக தலைமை கழகம் எஸ் ஜெகரட்சகன் எம்பி அவர்களை பொறுப்பாளராக அறிவித்துள்ளதற்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக புதுச்சேரி திமுக தலைமை செயற்குழு உறுப்பினர் ஜே வி எஸ் ஆறுமுகம் தலைமையில் புதுச்சேரி மாநில திமுக நிர்வாகிகள் ஆளுயர மாலை அணிவித்து வாழ்த்து தெரிவித்தனர். இந்த நிகழ்ச்சியில் திமுக தலைமை செயற்குழு உறுப்பினர் அவுகா செந்தில்குமார் காந்தி, தலைமை பொதுக்குழு உறுப்பினர்கள் செந்தில்குமார், ரவீந்திரன், இளம்பருதி, தொகுதி செயலாளர் திராவிடமணி, திமுக நிர்வாகி ஜே வி எஸ் ராமலிங்கம், திமுக மாநில இளைஞரணி துணை அமைப்பாளர் சந்துரு, திமுக நிர்வாகிகள் இளங்கோ, பாரதிதாசன், ஜோதி சந்தோஷ்குமார், காத்தவராயன், ஸ்டாலின் ராஜ், கமல் பாலா, காந்தி சபரிநாதன், தட்சிணாமூர்த்தி, சந்துரு ரவிச்சந்திரன், முத்து சோலையப்பன், பாபு, வழக்கறிஞர் கார்த்திகேயன், ஆறுமுகம் சங்கர், தயாளன் தயாளன் உள்ளிட்ட திமுக கிளைக்கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். செவாலியர் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் தொண்ணூற்றி ஏழாவது பிறந்தநாளை முன்னிட்டு அரியாங்குப்பம் பகுதியில் ஏழுமலை தலைமையில் அலங்கரித்து வைக்கப்பட்டுள்ள உருவப்படத்திற்கு மலரஞ்சலி செலுத்தப்பட்டது. ஏழை எளிய மாணவியர்களுக்கு நோட்டு புத்தகங்கள், இனிப்புகள் அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் அகில இந்திய சிவாஜி மன்றத்தின் செயலாளரும் புதுச்சேரி விக்ரம் பிரபு மன்றத்தின் தலைவர் ஓம் சக்தி ரமேஷ் கலந்து கொண்டு சிறப்புரை வழங்கினார்.
சரஸ்வதி பூஜை மற்றும் ஆயுத பூஜை வாழ்த்து செய்தி. அன்பிற்கு இனிய புதுச்சேரி மக்களே, நாம் கொண்டாடும் ஒவ்வொரு பண்டிகையும் விழாவும் நம்முடைய பண்பாட்டை வெளிப்படுத்தும் விதமாக இருக்கின்றன. நம்முடைய பண்பாட்டில் வாழ்வியலில் கல்விக்கும் தொழிலுக்கும் நாம் தரும் முக்கியத்துவத்தை நாம் கொண்டாடும் சரஸ்வதி பூஜையும் ஆயுத பூஜையும் எடுத்துக்காட்டும். தொழிலையும் கருவியையும் வணங்கி நம்முடைய வாழ்க்கையை செழிப்பாக்கும் இந்த பாரம்பரிய விழா நம் அனைவரது வாழ்விலும் நம்பிக்கையையும் மகிழ்ச்சியையும் ஒற்றுமை உணர்வையும் மேம்படுத்த வேண்டுமென்று இறைவனை வேண்டுகின்றேன். நமது இளைஞர்கள் தங்களுடைய அறிவு, திறமை, உழைப்பு மூலம் நாட்டின் முன்னேற்றத்திற்காக பங்களிக்க வேண்டுமென்று கேட்டு புதுச்சேரி மக்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த சரஸ்வதி பூஜை மற்றும் ஆயுத பூஜை வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன் என துணைநிலை ஆளுநர் கைலாசநாதன் அவர்கள் தெரிவித்துள்ளார். பெனவெலாண்ட் அமைப்பு தலைவர் விஜயகுமார், சமூக சேவகர், பொதுப்பணித்துறை அமைச்சர் மற்றும் இயக்குனர் வேண்டுகோள். ரெயின்போ நகர் எட்டாவது குறுக்கு தெருவில் அமைந்துள்ள பொதுப்பணித்துறை அரசு அலுவலகம் எதிரில் குப்பைகள் தூர்வாராமல் துர்நாற்றம் வீசி வருகிறது. பொதுமக்கள் மற்றும் குழந்தைகளுக்கு நோய் தொற்று வருவதற்கு அதிக வாய்ப்பு உள்ளது. எனவே அக்குப்பைகளை அகற்ற வேண்டும். பொதுப்பணித்துறையின் மூலமாக பெயர் பலகை புதுப்பித்து வைக்க வேண்டும். சமூக சேவகர் முனைவர் விஜயகுமார், தலைவர், பெனவல்ட் அமைப்பு சார்பாக புதுவை அரசுக்கு கோரிக்கை வைத்துள்ளார். விரைவில் இதற்கு நடவடிக்கை எடுக்குமாறு மக்கள் நலம் கருதி புதுச்சேரி அரசுக்கு வலியுறுத்தியுள்ளார். இன்று மகளிர் ஆணையத்தின் மூலம் ஆயுத பூஜை சிறப்பாக கொண்டாடப்பட்டது. மகளிர் ஆணைய தலைவி நாகஜோதி, உறுப்பினர் சுஜாதா, அன்பரசி, சந்திரா மற்றும் ஆணைய உறுப்பினர்கள் கலந்து கொண்டு சிறப்பாக கொண்டாடினார்கள். ஊழியர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டது. புதுவை முதல்வர் அவர்களுக்கும் சட்டமன்ற உறுப்பினர்கள் மற்றும் புதுவை வாழ் மக்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள் தெரிவிக்கப்பட்டது. இந்த நாளில் அனைவருக்கும் கல்வி, செல்வம், ஆரோக்கியம் நிறை பெற்று புகழ்பெற்று வாழ வாழ்த்துக்கள் மகளிர் ஆணையத்தின் மூலம் தெரிவிக்கப்பட்டது.
நம் புதுவை முதல்வர் ஐயா அவர்களுக்கும் மற்றும் உள்ள சட்டமன்ற உறுப்பினர்களுக்கும் புதுவை வாழ் மக்கள் அனைவருக்குமே ஆயுத பூஜை நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஆயுத பூஜை அப்படின்னாக்கா வந்து சரஸ்வதி, கல்விக்கு வந்து சரஸ்வதி, செல்வத்துக்கு வந்து லட்சுமி, வீரத்துக்கு வந்து காளி பரமேஸ்வரியை நம்ம கொண்டாடுறோம். பெண்கள் எங்கெல்லாம் மதிக்கப்படுகிறார்களோ, பெண்கள் எங்கெல்லாம் போற்றப்படுகிறார்களோ அங்கெல்லாம் சிறப்பு, செல்வம், ஐஸ்வர்யம் அனைத்துமே கிடைக்கும். நம் புதுவை நம் புதுவையில் அத்தனை பெண்களுக்கும் வாழ்த்துக்களை சொல்லிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். மகளிர் ஆணையத்தின் மூலம் அனைவருக்கும், அனைத்து தரப்பு மக்களுக்கும் ஆயுத பூஜை நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
மீண்டும் தலைப்பு செய்திகள். புதுச்சேரி சட்டப்பேரவையில் நடைபெற்ற ஆயுத பூஜை விழாவில் முதலமைச்சர் ரங்கசாமி கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தார். புதுச்சேரி வில்லியனூர் அருகே பிரபல ரவுடி வெட்டி படுகொலை செய்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரி முத்தியால்பேட்டை பெருமாள் கோயில் ஆட்டோ ஸ்டாண்டில் ஆயுத பூஜை விழா கொண்டாடப்பட்டது. முத்தியால்பேட்டை ஸ்ரீ ரேணுகா ஆட்டோ ஸ்டாண்டில் நடைபெற்ற ஆயுத பூஜை விழாவில் சமூக சேவகர் ராஜா சந்துரு கலந்து கொண்டு ஆட்டோ தொழிலாளர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கியதுடன் ஆட்டோ தொழிலாளர்களுக்கு ஆட்டோ ஓட்டி மகிழ்ச்சியுடன் ஆயுத பூஜையை கொண்டாடினார். புதுச்சேரி கடற்கரை சாலையில் உள்ள காந்தி சிலை ஆட்டோ ஸ்டாண்டில் ஆயுத பூஜை விழா சங்க நிர்வாகிகளால் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. புதுச்சேரியில் திமுக தேர்தல் பொறுப்பாளராக அறிவிக்கப்பட்டுள்ள பாராளுமன்ற உறுப்பினர் ஜெகத் ரட்சகனை திமுக செயற்குழு உறுப்பினர் ஜே வி எஸ் ஆறுமுகம் சந்தித்து வாழ்த்து பெற்றார். செய்திகள் நிறைவடைந்தன. நன்றி, வணக்கம்.